ஒரு இருபது இருபது லிட்டர் கறவையில் நல்ல பெரிய சைஸில் ரெண்டு மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி மாடுகள் பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நீங்கள் செப்பரேட்டாக ஒரு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படி ரெண்டு மாடு எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாடும் நேரம் பத்து லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. ரெண்டுமே நல்லா பெரிய சைஸில் நல்ல குவாலிட்டியான மாடுங்க. வீடியோவில் இப்போ எடுத்துனா பார்த்துருப்பீங்க. நல்ல குணத்தில் ரெண்டுமே அருமையான மாடுங்க. உடம்பு கூச்சமாக மடி கூச்சமாக எதுவுமே கிடையாதுங்க. நல்ல கருப்பு சட்டையில் ஒயிட் பேட்சில் ஒரு ஹெச்எப்பில் ஒரு மாடுங்க. நல்லா செம்பூத்து சட்டையில் மூணு கலருங்க, செவலை வெள்ளை கருப்பு. நல்ல மாடுமே ரெண்டு ரெண்டு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எலும்பு கணத்தில், நல்ல பருவட்டில், நல்லா நெட்டு நீளத்தில், நல்ல ஜாதியில், மடியாம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தீவனம் தண்ணிக்கு எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குதுங்க. எதுவுமே கழிக்க முடியாதுங்க. ரெண்டுமே ரெண்டாம் நீத்துக்கு அருமையான மாடுங்க. ரெண்டுமே லோக்கல்லையே கறந்த மாடு தானுங்க. ஒவ்வொரு மாடும் நேரம் பத்து லிட்டருக்கு விடாதுங்க. ஜோடியாக ஒரு நாற்பது லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாங்க. குறைஞ்சு போட்டாலும் ஒரு ஒவ்வொரு மாடும் ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபது லிட்டர் கறவை திறன் நல்லா அசால்ட்டாக கறக்குங்க. மாடு ரெண்டுமே நல்லா எலும்பு கணத்தில் நல்லா ரெண்டு ரெண்டுமே நல்லா குவாலிட்டியான மாடுங்க. நல்லா மாடு நல்லா குவாலிட்டியான மாடுகள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த ரெண்டு மாடுகளும் தேவைப்படுங்க. ரெண்டுமே பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடைப்பல் முளைப்பு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரெண்டுமே நல்லா கறவையில் அருமையான கறவைங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாடுக்கான டீட்டெயிலும் தனித்தனியாக பார்த்துலாங்க. நான் விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த செம்பூ சட்டை மாடுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. மாடு பாருங்கள், இந்த மாடு கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைமுங்க. ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சுங்கிறது அது அதிகபட்ச டைமுங்க. ஒரு பத்து பன்னெண்டு நாளில் மாடு கன்று போட்டுருங்க. மாடு ரெண்டுமே நல்லா பிரம்மாண்டமாக மடி வச்சு கன்று போடுங்க. ரெண்டு மாடு ஃபுல் மடி வந்துச்சுங்கன்னா வெளியவே கொண்டு போக முடியாத அளவுக்கு நல்லா ஹெவியாக மடி எடுக்குங்க. நல்லா மடி சீடு வரும்போது மாடு நல்லா நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி வருங்க. நல்லா நாலு காம்பு கருங்காம்புலிங்க. மாடு உடம்பு பாருங்கள், அந்த அளவுக்கு நைஸு, நல்லா எலும்பு கணத்தில் நல்லா மேலே மாட்டை பொறுத்த வரைக்கும் மேப்பில் இருக்குதுங்க. நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் அருமையான மாடுங்க. நல்லா ஃபேட்டஸ்னப்புக்கு இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு வெயில் கிளைமேட்டுக்கு மாடு தாங்க. பால் நிரம்பக்கூடியல எந்த அளவுக்கு போதுன்னு பாருங்க. நீ மடி லூஸ் பார்த்தாலே கண்டுக்கலாங்க. மடி பிரம்மாண்டமாக மடி இருக்குங்களா, ரெட்டை வரி அமைப்பில் மடி பிரம்மாண்டமாக வைக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் உடம்புலேயே வந்து நல்லா ரெட்டை புனி உடம்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் மாடு அருமையான மாடுங்க. ஃபுல் மடி எடுத்துன்னு அந்த மாடு பார்க்குறக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு மாடு செப்பரேட்டாக வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை ரெண்டு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, கண்டிப்பாக ரெண்டுமே அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டா பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்லாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துடுங்க. வீடியோவில் பார்க்குற காட்டியும் நேரில் பார்க்குறக்கு மாடுகள் கண்டிப்பாக ரெண்டுமே நல்லா பெரிய வித்தியாசம் தெரியுங்க. மாடுகள் பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த ஹெச்எப் மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இதுவும் ரெண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ கடை கடைப்பல் முளைப்பு ஸ்டார்ட் ஆகுதுங்க. போன ஈத்துலேயே தலைச்சனுக்கே லோக்கல்லேயே கறந்த மாடுங்க. பக்கத்துலேயே கறந்த மாடு தானுங்க.
தலைச்சனுக்கு நல்ல கறவைங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா உடசல் இருக்குதுங்க. கறவையில் அருமையான கறவைங்க. இந்த மாடு கன்று போடுறதுக்குன்னு ஒரு வாரம் டைமுங்க. மாடு இதுவும் நல்லா ஒரு வாரம் பத்து நாள் டைமுங்க. மாடு இது ஃபுல் மடி எடுத்துங்கன்னா மாடே நடக்காதுங்க. அந்த அளவுக்கு ஹெவியாக மடி எடுக்குங்க. மாடு நல்லா ஜாதி இழுக்குதுங்க. நல்லா கருப்பு சட்டையில், ஒயிட் மெஜாரிட்டியில், நல்லா எலும்பு கணத்தில், நல்லா நெட்டு நீளத்தில், சுழி சுத்தத்தில் எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு த நல்ல ஒரு இருபது லிட்டர் கறை வருங்க. போன இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் கறந்துட்டுருக்குறாங்க. இந்த மாடை வச்சிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பில் கம்மி தானுங்க. நீங்கள் போய் நல்லா பசுந்தீவனம் அடை தீவனம் நல்லா கொடுத்து நல்லா பராமரிக்கிறீங்கன்னா தாராளமாக ஒவ்வொரு மாடும் ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை விடாமல் கறக்குங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நம்ம வீட்டு தேவைக்கு இருந்தாலும் சரிங்க, பண்ணை தேவைக்கு இருந்தாலும் சரிங்க, எதுக்கு வேணால் செட் ஆகுங்க. ரெண்டுமே தீவன தண்ணிக்கு சூப்பரான மாடுங்க. நல்லா வாய் கெடுசுங்க ரெண்டுமே. நீங்கள் தேவைப்படுச்சுங்கன்னா நீங்கள் ஜோடி மாடில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. செப்பரேட்டாக வந்து ஒரு மாடு வேணாலும் வாங்கிக்கலாங்க. விலையும் ரீசனபிளாக பண்ணி கொடுத்துடலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எப் மாட்டுக்கான ரேட்டு எண்பத்தி ஏழுங்க. அந்த சட்டை மாட்டுக்கான ரேட்டு எண்பத்தி ஒம்போதுங்க. ரெண்டுமே முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. கால் பண்ணி பேசுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.